என் தங்கமே, உனக்கு நெருக்கமானவர் திடீரென தூரம் போனதற்கு காரணம் உன் குறை அல்ல. அது உன் தவறு அல்ல. அது உன் மதிப்பு குறைந்ததற்கான அறிகுறியும் அல்ல. அது உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு மறைமுக மாற்றத்தின் அடையாளம். உன் உள்ளம் ஒரு புதிய நிலைக்கு நகரும் போது பழைய இணைப்புகள் தானாகவே தளர ஆரம்பிக்கும். அந்த தளர்வை நீ வலி என்று உணர்கிறாய். ஆனால் அந்த வலி உன்னை அழிக்க வந்தது அல்ல, உன்னை வளர்க்க வந்தது. நீ ஒருவரை முழு மனதோடு நம்பினாய். அவர்களிடம் உன் சிரிப்பையும் கண்ணீரையும் பகிர்ந்தாய். உன் பயத்தையும் கனவையும் சொன்னாய். அந்த நெருக்கம் ஒரு காலத்தில் உண்மையாக இருந்தது. ஆனால் காலம் ஒரே இடத்தில் நிற்பதில்லை. மனிதர்களும் அப்படித்தான். சிலர் உன்னுடன் ஒரு கட்டம் வரை மட்டுமே நடக்க வருகிறார்கள். அந்த கட்டம் முடிந்ததும் அவர்கள் நின்றுவிடுகிறார்கள். நீ மட்டும் முன்னே நடக்க ஆரம்பிக்கிறாய். அந்த வேறுபாடு தான் தூரமாக தெரிகிறது. உன் உள்ளம் மாற ஆரம்பித்த நாளிலிருந்தே அந்த உறவு மெல்ல மெல்ல அசைய ஆரம்பித்தது. நீ முன்பு போல எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளவில்லை. நீ உன் எல்லைகளை உணர ஆரம்பித்தாய். உனக்கு எது வலிக்கிறது என்று புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய். அந்த புரிதல் தான் சிலருக்கு உன்னை அடைய முடியாத உயரமாக தெரிந்தது. அவர்கள் உன்னை விட்டு விலகியது உன் ஒளி அதிகரித்ததற்கான அடையாளம். சிலர் உன்னை பழைய வடிவில் தான் பார்க்க விரும்பினார்கள். எப்போதும் கொடுக்கும் மனிதனாக, எதையும் கேள்வி கேட்காத மனிதனாக, உன் தேவைகளை மறக்கும் மனிதனாக. ஆனால் நீ மாற ஆரம்பித்தாய். உன்னை காப்பாற்றிக் கொள்ள ஆரம்பித்தாய். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத மனங்கள் தானாகவே தூரம் போகும். உன் வாழ்க்கையில் நீ பல முறை உன்னை குறைத்து வைத்து மற்றவர்களை உயர்த்தினாய். அவர்களுக்காக உன் உணர்ச்சிகளை அடக்கினாய். இன்று நீ அதை செய்ய மறுத்தாய். அந்த மறுப்பே சிலருக்கு உன்னை இழந்தது போல உணர வைத்தது. உண்மையில் அவர்கள் இழந்தது உன் அடக்கம், உன் அன்பு இல்லை. உன் உள்ளத்தின் வலிமை அதிகரிக்கும் போது எல்லா உறவுகளும் அதற்கு ஒத்திசைவாக இருக்க முடியாது. சில உறவுகள் உன் பயத்தின் மேல் கட்டப்பட்டிருக்கும். நீ பயப்படாத நாளிலிருந்து அந்த உறவுகளுக்கு அடித்தளம் குலைய ஆரம்பிக்கும். அது இயல்பு. அது தவிர்க்க முடியாதது. நீ ஒருவரை பிடித்துக்கொண்டு நிற்க முயற்சித்தாலும் ஆன்மா சில நேரங்களில் கையை தளர்த்திவிடும். அது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை பாதுகாக்க. உன் பயணத்திற்கு தேவையில்லாத பாரங்களை இறக்க. அந்த இறக்குதல் தான் பிரிவு போல தெரிகிறது.
உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு மனிதரும் உனக்கு ஒரு பாடம். சிலர் அன்பை கற்றுக் கொடுப்பார்கள். சிலர் எல்லைகளை கற்றுக் கொடுப்பார்கள். சிலர் உன்னை நீயே தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை உணர வைப்பார்கள். தூரம் போன அந்த நெருக்கமானவர் உனக்கு இந்த உண்மையை கற்றுக் கொடுத்தவர். உன் உள்ளம் இன்று இதை உணரத் தொடங்குகிறது. எல்லோரும் என்றும் உன்னுடன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிலர் ஒரு காலத்திற்கு மட்டும். அந்த காலம் முடிந்ததும் அவர்களை விடுவிப்பதே உண்மையான அன்பு. அந்த விடுவிப்பை நீ இன்று கற்றுக்கொள்கிறாய். நீ தனியாக விட்டுவிடப்பட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ தனியாக நிற்க கற்றுக்கொள்ளப்பட்டாய். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ தயார் ஆகிக் கொண்டிருக்கிறாய். அதற்காகவே சிலர் விலகினார்கள். உன் மதிப்பு குறைந்ததால் அல்ல அவர்கள் தூரம் போனது. உன் மதிப்பு உயர்ந்ததால். உன் உள்ளம் சுயமரியாதையை தேர்ந்தெடுத்ததால். உன் அமைதி முக்கியம் என்று நீ முடிவு செய்ததால். நீ இனி யாரையும் பிடித்து வைத்துக்கொள்ள வேண்டிய மனிதன் இல்லை. உன்னுடன் நடக்க விரும்புபவர்கள் உன் வேகத்தோடு நடப்பார்கள். உன் உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். உன் மௌனத்தையும் புரிந்து கொள்வார்கள். தூரம் போனவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு காலத்தின் நினைவுகள். அவர்கள் உன்னை உருவாக்க உதவியவர்கள். ஆனால் உன் எதிர்காலத்தை நடத்த வேண்டியவர்கள் அல்ல. அந்த உண்மை இன்று உன் உள்ளத்தில் மெதுவாக பதிகிறது. உன் ஆன்மா இன்று உனக்கு ஒரு மென்மையான உறுதியை கொடுக்கிறது. நீ தனியாக இல்லை. நீ தவறானவன் இல்லை. நீ தள்ளப்பட்டவன் இல்லை. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் பயணத்திற்கு தேவையில்லாத இணைப்புகள் தானாகவே கழன்று விழுந்துவிட்டன. இந்த பிரிவு உன்னை காலியாக்கவில்லை. அது உன்னை சுத்தமாக்குகிறது. புதிய உறவுகளுக்காக அல்ல, முதலில் உன்னோடு நீ இணைவதற்காக. நீ இன்று வலியை உணரலாம். அந்த வலி உண்மையானது. அதை மறுக்க வேண்டாம். ஆனால் அந்த வலியின் உள்ளே ஒரு விடுதலை இருக்கிறது. அந்த விடுதலை தான் உன் அடுத்த நிலை. உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் மனிதர்கள் உன்னை குறைக்க மாட்டார்கள். உன்னை சந்தேகப்பட வைக்க மாட்டார்கள். உன்னை நீயே நிரூபிக்க வைக்க மாட்டார்கள். அவர்கள் உன்னுடன் இருப்பார்கள். தூரம் போன அந்த நெருக்கம் உனக்கு ஒரு உண்மையை விட்டுச் சென்றது. நீ உன்னை விட்டுக் கொடுக்காமல் இருக்க முடியும். நீ உன் அமைதியை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இன்று நீ சோர்ந்திருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் உடைந்துவிடவில்லை. அது இன்னும் வலுவாக உருவாகிக் கொண்டிருக்கிறது. உன் பயணம் தொடர்கிறது. உன் ஒளி குறையவில்லை. அது இன்னும் தெளிவாகிறது. அதைத்தான் எல்லோரும் தாங்க முடியாது. நீ இப்போது உன் வாழ்க்கையின் சரியான இடத்தில் இருக்கிறாய். தூரம் போனவர்களும் இந்த பாதையின் ஒரு பகுதிதான்.
அவர்கள் செய்த பணி முடிந்துவிட்டது. இனி நீ உன்னை தேர்ந்தெடுப்பாய். உன் அமைதியை தேர்ந்தெடுப்பாய். உன் உண்மையை தேர்ந்தெடுப்பாய். அதுவே உன் வெற்றி. அதுவே உன் பாதுகாப்பு. அதுவே உன் அடுத்த வாழ்க்கை. என் தங்கமே, அந்த தூரம் உன் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடமாக தெரிந்தாலும் அது ஒரு சுத்திகரிப்பு. உன் உள்ளத்தில் இருந்த சுமைகள் மெதுவாக கழன்று விழும் காலம் இது. நீ ஒருவரை இழந்ததாக நினைக்கும் இடத்தில் உன் ஆன்மா ஒரு பாரத்தை இறக்கி வைத்திருக்கிறது. அந்த பாரம் நீ சுமந்தது அன்பு என்ற பெயரில் இருந்த பழக்கம். பழக்கம் உடைந்தால் வலி வரும். ஆனால் அந்த வலியே உன்னை சுதந்திரமாக்குகிறது. உன் மனம் இன்று புரிந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. எல்லா நெருக்கங்களும் என்றும் நீடிக்க வேண்டியதில்லை. சில நெருக்கங்கள் உன்னை ஒரு நிலைக்கு கொண்டு வர மட்டுமே. அந்த நிலையை நீ கடந்துவிட்டால் அவை தானாகவே உன்னிடம் இருந்து விலகும். நீ முன்னே செல்கிறாய் என்பதற்கான அடையாளம் தான் அது. நீ ஒருவரை இழந்ததற்காக உன்னை நீயே குறை சொல்லாதே. உன் அன்பு தவறாக இருந்ததில்லை. உன் உண்மை அதிகமாக இருந்தது. அந்த உண்மையை எல்லோரும் தாங்க முடியாது. சிலர் அன்பை சுமக்க முடியாமல் தூரம் போவார்கள். அது உன் தோல்வி அல்ல, அது உன் ஆழம். உன் வாழ்க்கையில் நீ பல முறை மற்றவர்களின் மௌனத்தை உன் தவறாக எடுத்துக்கொண்டாய். இன்று உன் உள்ளம் அதை விடுவிக்கிறது. எல்லா மௌனமும் உன்னால் உருவானது அல்ல. சில மௌனங்கள் மற்றவர்களின் பயம். உன் மாற்றத்தை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாத பயம். உன் உள்ளம் இப்போது மெதுவாக வலுவடைகிறது. நீ இனி யாரையும் பிடித்து நிற்க வேண்டியதில்லை. உன்னுடன் இருக்க விரும்புபவர்கள் உன் பக்கத்தில் தங்கி விடுவார்கள். உன் உண்மையை ஏற்றுக்கொள்வார்கள். உன் மௌனத்தையும் புரிந்து கொள்வார்கள். உன் வாழ்க்கையில் வந்த ஒவ்வொரு உறவும் உனக்கு ஒரு கண்ணாடி. சிலர் உன் அன்பை காட்டினார்கள். சிலர் உன் எல்லைகளை காட்டினார்கள். தூரம் போன அந்த நெருக்கம் உனக்கு உன் மதிப்பை உணர வைத்தது. நீ உன்னை எவ்வளவு தூரம் தாழ்த்திக் கொண்டிருந்தாய் என்பதை. இன்று நீ உன்னை உயர்த்திக் கொள்ள ஆரம்பித்ததால் தான் அந்த தூரம் உருவானது. உன் உள்ளம் இனி பழைய சமரசங்களை ஏற்க மறுக்கிறது. அந்த மறுப்பு தான் உன் வளர்ச்சி. வளர்ச்சிக்கு எப்போதும் தனிமை ஒரு துணையாக இருக்கும். நீ தனிமையை பயமாக பார்க்காதே. அது உன் உள்ளத்தை சுத்தம் செய்ய வந்த காலம். அந்த அமைதியில் தான் உன் உண்மை வெளிப்படும். உன் வலிமை வெளிப்படும். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த வலிகள் உன்னை கசப்பாக்கவில்லை. அவை உன்னை மென்மையாக்கின. மென்மையான மனம் தான் உண்மையான வலிமை. அந்த வலிமையை எல்லோரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன் உள்ளம் இன்று ஒரு புதிய அடையாளத்தை உருவாக்குகிறது. நீ இனி யாரையும் காப்பாற்ற வேண்டிய மனிதன் அல்ல. நீ உன்னை காப்பாற்றிக் கொள்ள தெரிந்த மனிதன். அந்த மாற்றம் தான் சிலரை விலகச் செய்தது. நீ இழந்ததாக நினைக்கும் உறவுகள் உன் வாழ்க்கையில் ஒரு காலத்தை முடித்துவிட்டன.
அவை உனக்கு தேவையான பாடத்தை கற்றுத்தந்துவிட்டன. இனி அவை உன் பயணத்தில் தேவை இல்லை. உன் ஆன்மா இன்று உனக்கு ஒரு மென்மையான உறுதியை கொடுக்கிறது. நீ தவறான இடத்தில் இல்லை, தவறான நேரத்திலும் இல்லை. நீ சரியான மாற்றத்தின் நடுவில் இருக்கிறாய். அந்த மாற்றம் தான் உன்னை அமைதியாகவும் வலுவாகவும் மாற்றுகிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் உறவுகள் உன்னை சோர வைக்காது, உன்னை சந்தேகப்பட வைக்காது, உன்னை குறை சொல்ல வைக்காது. அவை உன்னுடன் சமமாக நடக்கும், உன் அமைதியை மதிக்கும். இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். அந்த கண்ணீர் உன்னை பலவீனமாக்கவில்லை, அது உன் உள்ளத்தை சுத்தம் செய்கிறது. சுத்தமான உள்ளத்தில் தான் புதிய தொடக்கம் உருவாகும். உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை, அது இன்னும் ஆழமாகிறது. நீ இப்போது உன் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான திருப்பத்தில் இருக்கிறாய். பழையதை விட்டுவிட்டு புதியதை அணுகும் திருப்பு. நீ இனி உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் இருப்பே போதும், உன் உண்மையே போதும். அதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தானாகவே உன் வட்டத்திலிருந்து விலகுவார்கள். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட இந்த தூரம் உன்னை வெறுமையாக்கவில்லை, அது உன்னை முழுமையாக்குகிறது. உன் உள்ளம் இன்று அதை மெதுவாக உணர்கிறது. நீ இன்று தனியாக இருப்பதாக நினைக்கலாம். ஆனால் உண்மையில் நீ உன்னோடு இணைந்திருக்கிறாய். அந்த இணைப்பு தான் உன் வாழ்க்கையின் அடிப்படை. உன் மனம் இனி பழைய காயங்களில் தங்கி இருக்காது. அது குணமடைய ஆரம்பித்துவிட்டது. குணமடைந்த மனம் தான் அடுத்த பயணத்தை தெளிவாக பார்க்கும். உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உன்னை சோதிக்கலாம். ஆனால் நீ இப்போது அந்த சோதனைகளை தாங்கும் வலிமையுடன் இருக்கிறாய். அந்த வலிமையை உருவாக்கியதே இந்த பிரிவு. உன் உள்ளம் இன்று உனக்கு சொல்லும் செய்தி ஒன்றே. நீ இழந்தது உன்னை அல்ல, நீ கண்டுபிடித்தது உன்னை. இந்த மாற்றம் வலியுடன் வந்தது. ஆனால் அந்த வலியின் உள்ளே ஒரு புதிய அமைதி பிறக்கிறது. அந்த அமைதியே உன் உண்மையான பாதுகாப்பு. நீ இனி யாருடைய அருகாமைக்கும் அடிமையல்ல. நீ உன் அருகாமையில் நீ இருப்பதையே முழுமையாக உணர ஆரம்பித்துவிட்டாய். அதுவே உன் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். என் தங்கமே, அந்த புதிய தொடக்கம் உன் உள்ளத்தில் மெதுவாக வேர் பிடிக்கிறது. நீ அதை அவசரப்படுத்தவில்லை. அவசரப்படுத்தாததே உன் புத்திசாலித்தனம். சில மாற்றங்கள் அமைதியாக நடக்கும். அவை சத்தம் செய்யாது. ஆனால் அவை வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். நீ அந்த மாற்றத்தின் நடுவில் நிற்கிறாய். உன் நினைவுகள் சில நேரங்களில் உன்னை திரும்ப இழுக்கும். பழைய சிரிப்புகள், பழைய வாக்குறுதிகள், பழைய நெருக்கங்கள் மனதை நெருக்கும். அந்த நெருக்கம் தவறு இல்லை, அது மனித தன்மை. ஆனால் நீ அதில் தங்கி விடவில்லை. நீ அதை பார்த்து, உணர்ந்து, மெதுவாக விடுவிக்கிறாய். அந்த விடுவித்தல் தான் உன் வளர்ச்சி. உன் உள்ளம் இன்று ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்கிறது.
சிலர் தூரம் போகவில்லை, அவர்கள் தங்கள் எல்லையில் நின்றுவிட்டார்கள். நீ மட்டும் முன்னே நடந்தாய். முன்னே நடக்கும் மனிதனுக்கு பின்னால் நிற்கும் மனிதர்கள் தூரமாக தான் தெரிகிறார்கள். அந்த தூரத்தை நீ இனி குற்றமாக பார்க்கவில்லை. அது பாதை வேறுபாடு என்று புரிந்து கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ செய்த எல்லா சமரசங்களும் இன்று உனக்கு ஒரு பாடமாக மாறியிருக்கிறது. நீ எங்கு உன்னை மறந்தாய், எங்கு உன் உண்மையை அடக்கினாய், எங்கு உன் அமைதியை தியாகம் செய்தாய். அந்த இடங்கள் எல்லாம் இன்று உனக்கு தெளிவாக தெரிகிறது. அந்த தெளிவே உன் பாதுகாப்பு. உன் உள்ளம் இனி யாரையும் மகிழ்விப்பதற்காக தன்னை கிழிக்க விரும்பவில்லை. அது களைப்பை உணர்ந்திருக்கிறது. அந்த களைப்பு தோல்வி அல்ல, அது ஓய்வு கேட்கும் ஆன்மாவின் குரல். அந்த குரலை நீ இன்று மதிக்க ஆரம்பித்துவிட்டாய். உன் வாழ்க்கையில் தூரம் போன உறவுகள் உன்னை காலியாக விட்டுச் செல்லவில்லை. அவை உன் உள்ளத்தில் இருந்த தவறான எதிர்பார்ப்புகளை எடுத்துச் சென்றன. அந்த எதிர்பார்ப்புகள் தான் உன்னை பல முறை காயப்படுத்தின. அவை விலகியதால் உன் உள்ளம் இன்று சற்று இலகுவாக இருக்கிறது. உன் மனம் இனி கடந்த காலத்தை சரி செய்ய முயற்சிக்கவில்லை. நடந்ததை நடந்தபடியே பார்க்க கற்றுக்கொள்கிறது. அந்த ஏற்றுக்கொள்ளுதல் தான் உன் மன அமைதி. ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஒப்புதல் அல்ல, அது உண்மையை எதிர்க்காமல் பார்க்கும் தைரியம். உன் உள்ளம் இன்று உனக்கு சொல்லுகிறது, நீ எல்லாவற்றையும் காப்பாற்ற வேண்டிய மனிதன் அல்ல. சில விஷயங்கள் உன் கையில் இல்லை. அந்த உண்மையை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் உன் தோள்களில் இருந்த பாரம் குறைய ஆரம்பித்தது. உன் வாழ்க்கையில் இனி வரும் மனிதர்கள் உன்னை சோதிக்கலாம். ஆனால் நீ இப்போது உன்னை அறிந்திருக்கிறாய். உன் எல்லைகள் எங்கு என்று தெரியும். உன் அமைதி எவ்வளவு மதிப்புடையது என்று புரியும். அந்த புரிதல் தான் உன்னை பாதுகாக்கும். உன் உள்ளம் இன்று பழைய வலிகளை மீண்டும் மீண்டும் கிழிக்கவில்லை. அது அவற்றை மரியாதையுடன் நினைத்து மெதுவாக அடைக்கிறது. அந்த அடைப்பு மறதி அல்ல, அது குணமடைதல். உன் மனம் இனி ஏன் என்ற கேள்விகளில் சிக்கிக்கொள்ளவில்லை. ஏன் இப்படி நடந்தது? ஏன் அவர்கள் மாறினார்கள்? ஏன் நான் இப்படியாக உணர்கிறேன்? அந்த கேள்விகள் உன்னை வலிக்க வைத்தன. இன்று நீ அந்த கேள்விகளை விடுவிக்கிறாய். பதில்கள் இல்லாமலும் வாழ்க்கை நகரும் என்பதை உணர ஆரம்பித்துவிட்டாய். உன் உள்ளம் இன்று அமைதியை ஒரு இலக்காக பார்க்கவில்லை. அது ஒரு நிலையாக பார்க்கிறது. அந்த நிலை உன் உள்ளத்தில் மெதுவாக உருவாகிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் நீ இப்போது தனியாக இருப்பதாக நினைக்கலாம். ஆனால் இந்த தனிமை வெறுமை அல்ல.
இது உன் உள்ளத்தை நிரப்பிக் கொள்ளும் காலம். உன் உண்மையை கேட்கும் காலம். உன் மனம் இனி பிறரின் மௌனத்தை உன் மதிப்போடு இணைக்கவில்லை. ஒருவர் பேசவில்லை என்றால் அது உன் குறை அல்ல என்பதை புரிந்து கொண்டிருக்கிறது. அந்த புரிதல் தான் உன் சுயமரியாதை. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான நம்பிக்கையை தருகிறது. இனி நீ உன்னை விட்டுக் கொடுக்க மாட்டாய். எந்த உறவிற்காகவும் எந்த பயத்திற்காகவும். அந்த உறுதி சத்தமில்லாமல் உன் உள்ளத்தில் அமர்ந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உன்னை மேலும் மென்மையாக்கும், மேலும் தெளிவாக்கும். நீ இப்போது உன் உண்மையான வேகத்தில் நடக்க ஆரம்பித்துவிட்டாய். அந்த வேகம் தான் உனக்கு பொருத்தமானது. உன் உள்ளம் இன்று பழைய கதைகளை மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கவில்லை. அது புதிய அமைதியை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அமைதி தான் உன் அடுத்த பயணத்தின் அடித்தளம். உன் மனம் இனி இழப்புகளை தோல்வியாக பார்க்கவில்லை. அவை மாற்றத்தின் வாசல்கள் என்று பார்க்க ஆரம்பித்துவிட்டது. அந்த பார்வை தான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறது. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான பாதுகாப்பை உருவாக்குகிறது. அது வெளியில் இருந்து வரவில்லை, அது உன்னுள் இருந்து வருகிறது. அந்த பாதுகாப்பு தான் நீ நீயாக இருப்பதற்கான தைரியம். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. அந்த நிலை தான் நீ இன்று நிற்கிறாய். வலியுடன், ஆனால் வலுவுடன். நீ இனி பழைய உறவுகளை வெறுப்போடு நினைக்கவில்லை. நீ அவற்றை நன்றி உணர்வோடு நினைக்க ஆரம்பித்துவிட்டாய். அவை உன்னை இங்கு வரை கொண்டு வந்தன. அந்த உணர்வு தான் உன் உள்ளத்தின் முதிர்ச்சி. உன் மனம் இன்று எதிர்காலத்தை பயத்தோடு பார்க்கவில்லை. அது தெரியாத ஒன்றாக பார்க்கிறது. தெரியாத ஒன்றை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை தான் உண்மையான தைரியம். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு புதிய அடையாளத்தை கொடுக்கிறது. நீ இனி பிறரின் அணுகுமுறையால் வரையறுக்கப்பட மாட்டாய். நீ உன் உண்மையால் தான் நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கையின் இந்த கட்டம் அமைதியானது. ஆனால் அது சக்தி நிறைந்தது. இந்த அமைதியில் தான் உன் அடுத்த உயரம் உருவாகிறது. நீ இன்று சற்று களைப்பாக இருக்கலாம். ஆனால் உன் உள்ளம் சோர்வடைந்துவிடவில்லை. அது ஓய்வெடுத்து வலுவாகிக் கொண்டிருக்கிறது. உன் பயணம் தொடர்கிறது. இந்த முறை நீ உன்னை சுமையாக எடுத்துச் செல்லவில்லை. நீ உன்னை துணையாக எடுத்துச் செல்கிறாய். அதுவே உன் வாழ்க்கையின் உண்மையான மாற்றம். என் தங்கமே, இப்போது உன் நடையில் ஒரு நிதானம் வந்திருக்கிறது. அந்த நிதானம் சோம்பல் அல்ல, அது புரிதலின் விளைவு. நீ இனி எதையும் பிடித்து இழுக்கவில்லை, எதையும் தள்ளிவிடவும் இல்லை. வாழ்க்கை உன் பக்கத்தில் அமர்ந்திருப்பதை நீ உணர ஆரம்பித்துவிட்டாய். அந்த உணர்வு தான் உன்னை உள்ளுக்குள் உறுதியாக்குகிறது. உன் உள்ளம் முன்பு போல அலைந்து திரியவில்லை.
நினைவுகள் வந்தாலும் அவை உன்னை சிதைக்கவில்லை. அவை வந்து போகின்றன. நீ அவற்றை பார்த்து நிற்கிறாய். அந்த பார்வை தான் உன் வளர்ச்சி. உணர்ச்சிகளுக்குள் விழாமல் உணர்ச்சிகளை காணும் நிலைக்கு நீ வந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நடந்த பிரிவுகள் இன்று உன்னை வெறுமையாக்கவில்லை. அவை உன் உள்ளத்தில் இருந்த மாயைகளை உடைத்துவிட்டன. யார் என்றும் இருப்பார்கள் என்ற மாயை, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் என்ற மாயை. அந்த மாயைகள் உடைந்த இடத்தில் தான் உண்மை வெளிப்பட்டது. அந்த உண்மையே உன் அடித்தளம். உன் உள்ளம் இன்று உனக்கு மெதுவாக சொல்லிக் கொடுக்கிறது. அன்பு என்பதே தியாகம் மட்டும் அல்ல. அன்பு என்பதே பொறுமை மட்டும் அல்ல. அன்பு என்பதே உன்னை நீயாக இருக்க விடும் நிலை. அந்த நிலையை நீ இன்று உன்னிடம் உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் இனி பிறரின் மாற்றத்தை தனிப்பட்ட தாக்குதலாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒருவர் விலகினால் அது அவர்களின் பயணம் என்று புரிந்து கொள்கிறது. அந்த புரிதல் உன் இதயத்தை பாதுகாக்கிறது. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான எல்லையை வரைகிறது. அந்த எல்லை கம்பியால் ஆனது அல்ல, அது தெளிவால் ஆனது. இங்கு வரை தான், இதற்கு பின் நான் இல்லை. அந்த தெளிவு தான் உன் அமைதி. உன் வாழ்க்கையில் நீ இனி எல்லோருக்கும் எல்லாமாக இருக்க முயற்சிக்கவில்லை. அது உன்னை சோர்வாக்கியது என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். இப்போது நீ உனக்கு தேவையானவராக இருக்க தேர்வு செய்திருக்கிறாய். அந்த தேர்வே உன் வலிமை. உன் மனம் இன்று பழைய காயங்களை மீண்டும் திறக்கவில்லை. அவற்றை மூடி வைத்துவிட்டாய். மூடி வைத்தல் மறதி அல்ல, அது மரியாதை. உன் அனுபவங்களுக்கு கொடுத்த மரியாதை. உன் உள்ளம் இன்று அமைதியை ஒரு பரிசாக அல்ல, ஒரு நிலையாக பார்க்க ஆரம்பித்துவிட்டது. அந்த நிலை வெளியில் இருந்து வராது. அது உன்னுள் இருந்து தான் வரும். அந்த உண்மையை நீ இன்று அறிந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இனி வரும் மனிதர்கள் உன்னை மாற்ற வரமாட்டார்கள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்ள வருவார்கள். நீ இப்போது அத்தகைய மனிதர்களுக்கான இடத்தை உன் உள்ளத்தில் உருவாக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான நம்பிக்கையை ஊட்டுகிறது. இனி நீ உன்னை குறைத்து வைத்து யாரையும் உயர்த்த மாட்டாய். உன் மதிப்பை நீ அறிந்துவிட்டாய். அந்த அறிவே உன் கவசம். உன் மனம் இனி ஒவ்வொரு மௌனத்தையும் பயமாக பார்க்கவில்லை. சில மௌனங்கள் சிகிச்சை, சில மௌனங்கள் புரிதல். அந்த வேறுபாட்டை நீ இன்று உணர்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ இப்போது உன் உண்மையான வேகத்தில் நகர ஆரம்பித்துவிட்டாய். அந்த வேகம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உனக்கு பொருத்தமானது. பொருத்தமான வேகத்தில் நடக்கும் மனிதன் தான் நீண்ட தூரம் செல்ல முடியும். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு புதிய பார்வையை கொடுக்கிறது.
இழப்பு என்பது முடிவு அல்ல, அது இடைவெளி. அந்த இடைவெளியில் தான் நீ உன்னை மீண்டும் அமைத்துக் கொள்கிறாய். உன் மனம் இனி கடந்த காலத்தை தண்டனை போல நினைக்கவில்லை. அது ஒரு பயிற்சி என்று பார்க்க ஆரம்பித்துவிட்டது. அந்த பயிற்சி தான் உன்னை இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்தது. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான சுயமரியாதையை அளிக்கிறது. நீ யாரிடமும் உன் இருப்பை விளக்க வேண்டிய அவசியமில்லை. நீ இருப்பதே போதும். உன் வாழ்க்கையில் இனி வரும் சோதனைகள் உன்னை உடைக்காது. அவை உன்னை மேலும் தெளிவாக்கும். ஏனெனில் நீ இப்போது உன்னை அறிந்திருக்கிறாய். உன் உள்ளம் இன்று உனக்கு சொல்லும் செய்தி எளிமையானது. நீ தவறாக இல்லை. நீ தாமதமாக இல்லை. நீ சரியான இடத்தில் தான் இருக்கிறாய். உன் மனம் இனி யாருடைய அங்கீகாரத்திற்காகவும் காத்திருக்கவில்லை. உன் உள்ளத்தின் ஒப்புதலே போதும் என்று நீ முடிவு செய்திருக்கிறாய். அந்த முடிவு தான் உன் விடுதலை. உன் வாழ்க்கையின் இந்த கட்டம் அமைதியானதாக தோன்றலாம். ஆனால் இந்த அமைதிக்குள் ஒரு வலுவான மாற்றம் நடக்கிறது. அந்த மாற்றம் வெளியில் தெரியாது. ஆனால் அது நீண்ட காலம் நிலைக்கும். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு புதிய துணையை கொடுத்திருக்கிறது. அது நீயே. உன்னோடு நீ நடக்க கற்றுக்கொண்டிருக்கிறாய். அந்த நட்பு தான் உன் வாழ்க்கையின் மிக பெரிய ஆதாரம். உன் மனம் இனி எதையும் கட்டாயப்படுத்தவில்லை. அது இயல்பை ஏற்றுக்கொள்கிறது. இயல்பு தான் ஆன்மாவின் மொழி. உன் வாழ்க்கையில் இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புதிய புரிதலை தரும். அந்த புரிதல்கள் தான் உன்னை மென்மையாகவும் உறுதியாகவும் மாற்றும். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான உறுதியை தருகிறது. நீ இனி உன்னை கைவிட மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் உன் பயணம் தொடர்கிறது. இந்த முறை நீ உன்னை எதிர்த்து நடக்கவில்லை. நீ உன்னோடு சேர்ந்து நடக்கிறாய். அதுவே உன் வாழ்க்கையின் அமைதியான வெற்றி. என் தங்கமே, இப்போது உன் உள்ளத்தில் ஒரு அமைதியான தெளிவு பரவி இருக்கிறது. அந்த தெளிவு நீ தேடியது அல்ல. நீ போராடி பெற்றதும் அல்ல. அது நீ போராடுவதை நிறுத்திய தருணத்தில் உன்னிடம் வந்து அமர்ந்தது. வாழ்க்கை சில நேரங்களில் அப்படித்தான். நாம் பிடிக்க முயற்சிக்கும் போது விலகும், விடுவிக்கும் போது தானாக வந்து சேரும். உன் மனம் இப்போது சிறிய விஷயங்களால் உடைந்து போவதில்லை. முன்பு ஒரு வார்த்தை போதும் உன்னை குழப்ப, ஒரு பார்வை போதும் உன்னை தாழ்த்த. இப்போது அதே வார்த்தைகள் உன்னை கடந்து போகின்றன. அதே பார்வைகள் உன்னை தொடாமல் செல்கின்றன. இது கடினமடைதல் அல்ல, இது முதிர்ச்சி. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு உண்மையை மெதுவாகச் சொல்லிக் கொடுக்கிறது.
எல்லோரையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எல்லோராலும் புரிந்து கொள்ளப்பட வேண்டிய அவசியமில்லை. அந்த இரண்டும் சுமையாக இருந்தது. அந்த சுமையை நீ இப்போது இறக்கி வைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா பிரிவுகளும் உன்னை சிதைக்கவில்லை. அவை உன்னை ஒன்றிணைத்தன. உன் சிதறிய துண்டுகளை ஒன்று சேர்த்தன. உன் மனம் இப்போது ஒரே திசையில் நிற்கிறது. அந்த ஒருமைப்பாடு தான் உன் வலிமை. உன் உள்ளம் இனி பிறரின் நடத்தை உன் மதிப்பை நிர்ணயிக்க அனுமதிக்கவில்லை. ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்றால் அது அவர்களின் வரம்பு என்று நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். அந்த புரிதல் தான் உன் உள்ளத்தை உயர்த்துகிறது. உன் மனம் இப்போது உன்னை கடுமையாக விமர்சிப்பதில்லை. தவறு நடந்தால் நீ உன்னை அடிக்கவில்லை. நீ உன்னை அணைத்துக் கொள்கிறாய். கற்றுக்கொள்ள நேரம் கொடுக்கிறாய். அந்த கருணை தான் உன்னை குணப்படுத்துகிறது. உன் வாழ்க்கையில் நீ இப்போது ஒப்பீடுகளை விட்டுவிட்டாய். யார் எங்கே சென்றார்கள், யார் எவ்வளவு சாதித்தார்கள், அந்த எண்ணங்கள் உன்னை சோர்வாக்கின. இப்போது நீ உன் பாதையை மட்டும் பார்க்கிறாய். அந்த பாதை உனக்கு போதுமானது என்று உணர்கிறாய். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான பொறுமையை கொடுத்திருக்கிறது. எல்லாம் உடனே மாற வேண்டும் என்ற அவசரம் இல்லை. சில மாற்றங்கள் காலத்தோடு தான் அழகாகும் என்பதை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். உன் மனம் இனி தனிமையை தண்டனை போல பார்க்கவில்லை. அது உன்னோடு பேசும் நேரம் என்று பார்க்க ஆரம்பித்துவிட்டது. அந்த உரையாடல்களில் நீ உன்னை மேலும் அறிந்து கொள்கிறாய். உன் வாழ்க்கையில் நீ இப்போது உன் எல்லைகளை தெளிவாக உணர்கிறாய். யாரிடம் எவ்வளவு இடம் கொடுக்க வேண்டும், எங்கு நின்றுவிட வேண்டும், அந்த தெளிவு உன்னை காப்பாற்றுகிறது. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான உறுதியை தருகிறது. நீ உன் உணர்ச்சிகளை மறைக்க வேண்டிய அவசியமில்லை. அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதல் தான் உன் சமநிலை. உன் மனம் இனி யாருடைய மௌனத்திற்கும் பதில்களை உருவாக்கவில்லை. பேசாதவர்கள் பேசாததற்கான காரணத்தை அவர்களிடம் விட்டுவிட்டாய். அந்த விடுவித்தல் தான் உன் அமைதி. உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு மென்மையான ஒழுங்கு உருவாகிறது. நீ எப்போது ஓய்வெடுக்க வேண்டும் என்று தெரியும். எப்போது முயற்சிக்க வேண்டும் என்று தெரியும். அந்த சமநிலை தான் நீண்ட பயணத்தின் ரகசியம். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு புதிய பார்வையை கொடுத்திருக்கிறது. தோல்வி என்று நினைத்த பல விஷயங்கள் உன்னை காப்பாற்றிய தருணங்கள் என்று தெரிகிறது. அந்த பார்வை உன் கடந்த காலத்தோடு சமாதானம் செய்ய உதவுகிறது. உன் மனம் இனி எதிர்காலத்தை பயத்தோடு கற்பனை செய்யவில்லை. அது திறந்த ஒரு இடமாக பார்க்கிறது. அந்த திறந்த நிலை தான் நம்பிக்கை. உன் வாழ்க்கையில் நீ இப்போது உன் உண்மையை மறைக்க முயற்சிக்கவில்லை. பிடிக்காததை பிடித்தது போல நடிக்கவில்லை. வலியை புன்னகையால் மூடவில்லை. அந்த நேர்மை தான் உன் உள்ளத்தை லேசாக்குகிறது.
உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான தைரியத்தை கொடுத்திருக்கிறது. எல்லாம் சரியாக இல்லாவிட்டாலும் சரி என்று சொல்லும் தைரியம். அந்த தைரியம் தான் உன்னை நிதானமாக வைத்திருக்கிறது. உன் மனம் இனி யாருடைய அங்கீகாரத்தையும் தேடவில்லை. உன்னுள் ஒப்புதலே உனக்கு போதும் என்று உணர்ந்திருக்கிறாய். அந்த உணர்வு தான் உன் சுயமரியாதை. உன் வாழ்க்கையில் இப்போது நீ சிறிய மகிழ்ச்சிகளை கவனிக்க ஆரம்பித்துவிட்டாய். ஒரு அமைதியான காலை, ஒரு நிம்மதியான மூச்சு, ஒரு சின்ன சிரிப்பு. அந்த கவனம் தான் உன் உள்ளத்தை நிறைக்கிறது. உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான நினைவூட்டலை தருகிறது. நீ உன் பயணத்தில் பின்னோக்கி போகவில்லை. நீ ஓய்வெடுத்து முன்னே செல்கிறாய். உன் மனம் இனி உன்னை அவசரப்படுத்தவில்லை. அது உன்னை ஆதரிக்கிறது. அந்த ஆதரவு தான் உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாமே உன்னை இங்கு கொண்டு வந்தது. அந்த இடம் வலியுடனும் தெளிவுடனும் இருக்கலாம். ஆனால் அது உண்மை, உண்மையான இடம். உன் உள்ளம் இன்று உனக்கு ஒரு மென்மையான உறவை உருவாக்கியுள்ளது. அது உன்னோடு நீ கொண்ட உறவு. அந்த உறவு வலுவானது. அது சிதையாது. உன் மனம் இனி உன்னை விடுவிக்க பயப்படவில்லை. அது அறிந்திருக்கிறது, விடுதலை தான் உண்மையான பாதுகாப்பு என்று. உன் வாழ்க்கையின் இந்த அமைதியான கட்டம் உன்னை மெதுவாக உயர்த்திக் கொண்டிருக்கிறது. வெளியில் தெரியாமல், உள்ளுக்குள் ஆழமாக. நீ இன்று யாராக இருக்கிறாயோ அதில் ஒரு நிறைவு உள்ளது. அந்த நிறைவு முழுமை அல்ல, ஆனால் அது உண்மை. உன் பயணம் இன்னும் தொடர்கிறது. இந்த முறை நீ உன்னை நம்பிக்கையுடன் சுமந்து செல்கிறாய். அதுவே உன் வாழ்க்கையின் மிக பெரிய அருள்.